நீங்கள் அப்லோட் பண்ணுங்க சார், நமக்கான கூட்டம் நம்மளை பார்ப்பாங்க.
Hello guys, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தென்னம்பாக்கத்தில் இருக்க அழகுமுத்து ஐயனார் கோயிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா, இங்கே வரும் பக்தர்கள் வேண்டுதல் வேண்டி சீட்டு எழுதி கட்டினாங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறுன்றது இங்கே வரும் பக்தரோட நம்பிக்கையாக இருக்குங்க. இந்த கோயிலை பற்றி முழு விவரத்தையும் பார்க்கலாம், வாங்க போகலாம். இந்த கோயில் கடலூருக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடைப்பட்ட 14 கிலோமீட்டர் தொலைவில் அழகிய வயல்வெளியின் நடுவில் அமைந்துள்ளதுங்க. இந்த கோயிலின் இருபுறமும் கடைகளால் சூழ்ந்து காணப்படுகிறது. இங்கு நமக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். அடுத்து இருபுறமும் கம்பீரமான தோற்றத்தில் குதிரை மற்றும் யானையின் சிலைகள் அமைந்திருக்கிறது. இந்த குதிரைகளின் சிலை 300 வருட பழமை எனும் இங்கு வரும் பக்தர்கள் சொல்கிறார்கள். இங்கு அழகான வடிவில் பாலமுருகன் சிலையும் அமைந்துள்ளது. சுந்தரேஸ்வரர் சிலையும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் சிலையும் அழகிய தோற்றத்தில் பால விநாயகர். இந்த கோயிலில் அழகு சித்தர் ஜீவசமாதியும் பிரசித்தி பெற்ற ஒன்று. சுமார் 360 வருடங்களுக்கு முன்பு இங்கு பல நோய்களை குணப்படுத்தினார் என்பதும், இங்கு உள்ள கிணற்றில் அவர் ஜீவசமாதியாக ஆனார் என்பதும் இந்த கோயிலின் வரலாறாக கூறப்படுகிறது. அழகு சித்தரின் நினைவாக அவர் ஜீவசமாதியின் மேல் சிலை வைத்து பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். கம்பீரமான தோற்றத்தில் அழகுமுத்து ஐயனார், பூரணி அம்மாள், சொற்கலை அம்மாள் காட்சியளிக்கின்றனர். கோயிலின் பிரசித்தி பெற்ற நாள் திங்கட்கிழமை அன்று பக்தர்களின் கூட்டம் அலைமோதி கொண்டு இருக்கும். இங்கு வரும் பக்தர்களின் வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த வேண்டுதலுக்கு ஏற்றவாறு சிலைகளை செய்து இந்த கோயிலில் வைப்பார்கள். Thank you for watching this video. Thank you.